ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான சாந்த குணம் என்று எதை சொல்லுவோம்? சரியான நேரத்தில் சரியான அளவில் சரியான காரணத்துக்காக கோபப்படுவதுதான் உண்மையான சாந்த குணம் என்று நான் நினைக்கிறேன். இஸ்ரவேலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து கொண்டு வர மோசேயை தேவன் அழைத்த போது அவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது உணர்ச்சி வேக சமநிலையை ஜாக்கிரதையாக கையில பிடிக்கிற ஒருவனாக இருந்திருக்கிறார். இஸ்ரவேலரிடம் அவன் அதிக பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கடைபிடிச்சிருக்கிறார். அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவமும் கலகமும் செய்த போதெல்லாம், தேவனுடைய உக்கிர கோபம் அவர்கள் மேல் வந்த போதெல்லாம் அவர்களை அழித்து விடாதபடிக்கு மோசே அவர்களுக்காக தேவனிடத்துல மன்றாடி இருக்கிறார். அந்த முறுமுறுக்கிற கூட்டத்துக்கு தலைவனாக இருந்திருக்கிறார். தலைவனாக இருந்த பொழுதும் தன்னுடைய கடமையை சீராக நிறைவேற்றிருக்கிறார். அந்த ஜனங்கள் எவ்வளவுதான் அவரை கோபப்படுத்தினாலும் அவன் தான் ஊழியத்தை நிறைவேற்ற மிகுந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கையாண்டார். ஆனா அதே மோசே கர்த்தரை சந்தித்து விட்டு மலையிலிருந்து கீழே இறங்கி வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கென்று உண்டு பண்ணின பொன் கன்றுக்குட்டிகளுக்கு முன்பாக விழுந்து ஆராதிக்கிறத கண்ட உடனே தன் கையில் இருந்த பத்து கற்பனைகளை தூக்கி போட்டு உடைத்து மிகுந்த கோபப்பட்டான் என்று வேதத்துல படிக்கிறோம். கோபத்தை அடக்கிக் கொள்ள ஒரு காலம் உண்டுங்க. அதே போல கோபத்தை வெளிப்படுத்தவும் ஒரு காலம் உண்டு. இதை அறிந்து செயல்பட வேண்டிய ஞானம் நமக்கு வேணும். அந்த ஞானம் மோசேக்கு இருந்தது. அது நமக்கும் இந்த நாட்கள்ல இருக்க வேண்டிய ஒன்று. கோபப்படாமலே இருப்பவர்கள் தான் சாந்த குணம் உள்ளவர்கள் அல்ல. தங்களுடைய கோபம் அதன் வரையறையை தாண்டாமல் பார்த்து கொள்ளுகிறாங்க பாத்தீங்களா, அதுதான் சாந்த குணம். உணர்ச்சிகள் இல்லாமல் இருப்பது பேர் சாந்த குணம் அல்ல. தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி சரியான காரியத்துக்காக சரியான விதத்துல அவைகளை பயன்படுத்துற பேர் தான் சாந்த குணம். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம், சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியா இருப்பார்கள் என்று. நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சியா இருக்குன்னா நமக்கு சாந்த குணமுள்ள குணம் முக்கியமா இருக்கு வேணும். நாமும் சாந்த குணமுள்ளவர்களா வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். God bless you.